பாடியிருக்கிறாரு. சோ கபிலர் பாடினது சிவபெருமான் திருவந்தாதி, சிவபெருமான் இரட்டை மணி மாலை, சிவபெருமான் திருவந்தாதி பாடியிருக்கிறார்.
பரணர். சிவபெருமான் திருவந்தாதி.
பரணதேவ நாயனாரும் சிவபெருமான் மீது திருவந்தாதி பாடியிருக்கிறார்.
பெருமான்
வேற யார் திருவந்தாதி பாடியிருக்கா? சேரமான் பெருமாள் நாயனார் பொன்வண்ண தந்தாதி பாடியிருக்கிறாரு.
திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி தந்தாதி.
சேரமான் பெருமாள் நாயனார் பொன்வண்ண தந்தாதி பாடியிருக்கிறார். பொன்வண்ணம்னு ஸ்டார்ட் பண்ணி பொன்வண்ணத்திலேயே முடியும். அடுத்தது பட்டினத்தார் என்ன திருவந்தாதி பாடியிருக்கிறார்?
கோயில் நான்மணி மாலை.
திருவந்தாதி பாடியிருக்கிறாரா?
திருவேகமுடையார்
திருவேகம்புடையார் திருவந்தாதி.
திருவிடை மருதூர் மும்மணி கோவை.
திருவேகம்பமுடையார் திருவந்தாதி பாடியிருக்கிறார். திருவேகம்பமுடையார் காஞ்சியில இருக்கக்கூடிய சாமி, அவரை பத்தி பாடியிருக்கிறார்.
காஞ்சி
நம்பியாண்டார் நம்பி பாடிய திருவந்தாதி ரெண்டு திருவந்தாதி, திருத்தொண்டர் திருவந்தாதி, வேற என்ன திருவந்தாதி பாடியிருக்கிறார்?
திருத்தொண்டர் திருவந்தாதி.
ஆளுடை பிள்ளையார் திருவந்தாதி பாடியிருக்கிறார். இதை தாண்டி திருமழிசை ஆழ்வார் பாடினது திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இவர் வந்துட்டு பாடினது திருவந்தாதி, பெரிய திருவந்தாதி அப்படின்னு படிச்சிருக்கோம். இதுல மும்மணி கோவை, நான்மணி கோவை இதெல்லாம் முக்கியம். சோ மும்மணி கோவை அப்படின்னா யார் பாடினது? யாரெல்லாம் மும்மணி கோவை பாடினது சொல்லுங்க பாப்போம்.
அதிர அடிகள், அதிர அடிகள் மூத்த பிள்ளையார்,
பரணதேவர்,
அதிராடிகள்.
அதிர அடிகள் என்ன பாடியிருக்கிறாரு?
மூத்த பிள்ளையார், மூத்த பிள்ளையார்
மூத்த பிள்ளையார் மீது.
மூத்த பிள்ளையார் திருமும்மணி கோவை.
மும்மணி.
Very good. எம்பெருமான் அடிகள் சிவபெருமான் மீது திருமும்மணி கோவை பாடியிருக்கிறாரு.
சிவபெருமான் மும்மணி கோவை.
சேரமான் பெருமாள் நாயனார் திருவாரூர் மீது மும்மணி கோவை பாடியிருக்கிறார். பட்டினத்தடிகள் யார் மீது மும்மணி கோவை பாடியிருக்கிறாரு? திருவேகம்பமுடையார், சாரி திருவிடை மருதூர் மும்மணி கோவை, திருக்கழுகுமழம் மும்மணி கோவை.
திருக்கழுமலம் திருக்கழுமலம் மும்மணி கோவில்.
கழுமலம் என்றால் எந்த ஊரு? சீர்காழின்னு உங்களுக்கு தெரியும். திருக்கழுமலம் மும்மணி கோவை, திருவிடை மருதூர் மும்மணி கோவை. நம்பியாண்டார் நம்பி பாடியிருக்கிறாரா? மும்மணி கோவை பாடியிருக்கிறார். திரு மும்மணி கோவை பாடியிருக்கிறார். நம்பியாண்டார் நம்பி பாடின மும்மணி கோவை எது? திரு மும்மணி கோவை. ஓகேவா? சோ மும்மணி கோவை, அதுக்கப்புறம் இரட்டை மணி மாலை, இதெல்லாமே ரொம்ப முக்கியம். நான்மணி மாலை, ஒருபா ஒருபது, இதெல்லாமே திருப்பி கண்டிப்பா கண்டினியூட்டியா ரிப்பிட்டேட்டிவா படிச்சுக்கோங்க. விட்டுட்டு அடுத்த டாபிக் போகும்போது மறந்துடாதீங்க. மோஸ்ட் ஆஃப் மறக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான டாபிக் இது. அவ்வளவுதான். சரி, நம்மாழ்வார் பார்த்தாச்சு. மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், நல்ல ஃபிங்கர் டிப்ல இருக்கீங்க, வெரி குட். பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆனி திங்கள் சுவாதி நட்சத்திரத்துல கருட அம்சமாக வேதியர் குலத்துல தோன்றியவர். இவரும் ஒரு பிராமணர் தான் அப்படின்னு சொல்லலாம். பூமாலை கட்டி பெருமாளுக்கு பணிபுரிந்ததோடு பாமாலை பாடியும் பணிபுரிந்தவர். திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி இரண்டும் பாடியிருக்கிறாரு. அந்த திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி இரண்டுமே ரொம்ப முக்கியம். சோ பல்லாண்டு பாடியவர் சேந்தனார் மற்றும் பெரியாழ்வார் ரெண்டு பேருமே. இந்த ரெண்டு கொஸ்டினுமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பெரியாழ்வார் திருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணனினுடைய பிள்ளைமை பருவத்தினை பிள்ளை தமிழாக பாடியிருக்கிறாரு. பிள்ளை தமிழ்ல பாடியிருக்கிறாரு. பிள்ளை தமிழ் பிரபந்தத்திற்கு ஊற்றுநிலை இவருடைய பாடல்கள்ல இருந்து நம்ம சொல்லலாம். குழந்தை உணர்வினை கொட்டி கவி புனைவதில் கை தேர்ந்தவர் மதுரை மன்னன் ஸ்ரீவல்லப தேவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கட்டி வச்சிருந்த அந்த பொற்கிளிய பாடல் பாடி அறுத்திருக்கிறார். அதனாலதான் பட்டர்பிரான் கிளி அறுத்த பெருமான் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர். இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். கிளி அறுத்த பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. எந்த மன்னன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தது பட்டர்பிரான் விஷ்ணு சித்தன். பட்டர் அப்படின்னு வந்தாலே யாருதான்? பெரியாழ்வார் தான். சோ பட்ட பெயர் பெரியவங்களுக்கு தான் வைப்பாங்க, பெரிய ஆளுங்களுக்கு தான் பட்டம் கொடுப்பாங்க. அப்ப பட்டர் அப்படின்னு வந்தாலே யாருதான்? பெரியாழ்வார் தான். விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார். சோ கண்ணனை பலவாறாக புகழ்ந்து பாடியிருக்கிறார். மாணிக்கம் கட்டி வைரம் எடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறுதொட்டில் பேணி உனக்கு பிரம்மன் வீடு தந்தான் வீடு தந்தான் மாணிக்குரலனி தாளேலோ வையம் அழந்தானே தாளேலோ அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவர் பாடின பாடல் ரொம்ப முக்கியமான பாடல் பல்லாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பழகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செப்பு திருக்காப்பு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். சோ இந்த பாடல் எதற்காக பாடப்பட்டது அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? இந்த பல்லாண்டு பாடல் ஏன் பாடப்பட்டது அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு பெருமாள் வந்து வரமாக கேட்கும் பொழுது இறைவன் நீ முதல்ல நல்லா இருக்கணும், எனக்கு அதை குடு இதை குடு அப்படின்னு கேட்காம நீ முதல்ல நல்லா இருக்கணும், பல கோடி நூறாயிரம் நீ வாழ வேண்டும், வாழிய பெருமானின் பெருமாளையே வாழ்த்தி இருக்கிறார். அதனாலதான் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அந்த பாடலை வந்துட்டு 4000 திவ்ய பிரபந்தத்தை பாசுரங்களினுடைய தொடக்கமாக இந்த பல்லாண்டு இந்த பாடலை வந்து கொண்டுட்டு வந்து வச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான கான்செப்ட், இதை பார்த்துக்கோங்க. சோ யார்கிட்டயுமே வந்துட்டு இறைவனை பார்த்தா ஆத்மார்த்தமா அது கூட இது கூடன்னு வேண்டிக்கிறதுக்கு மாறா இவருக்கு இறைவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, கண்ணேறு பற்றக்கூடாது அப்படின்னு நினைச்சு நீ நல்லா இருக்கணும்னு வேண்டின ஒரு ஆள் யாரு? பெரியாழ்வார். அதுக்கு பெரிய மனசு வேணும், ரொம்ப முக்கியமானது. சோ ஸ்ரீவல்லபதேவன் அவருடைய காலம் 9ஆம் நூற்றாண்டு, ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் ஆண்டாள். பெரியாழ்வார் நந்தவனத்துல பயிரிட்ட துளசி பாத்தியில ஆடி திங்கள் பூர நட்சத்திரத்துல பூமகள் அம்சமாக தோன்றியவர். நான் அனுப்புன அந்த திரைப்படம் பொறுத்த வருஷம் பாத்தீங்கன்னா அதனுடைய பேசிக்கே இதுல இருந்து தான் தொடங்குது. திரைப்படம் நேத்து அனுப்பல, திருப்பி நான் உங்களுக்கு புதுசா வந்தவங்களுக்கு திருப்பி மறுபடியும் அந்த வீடியோ அனுப்புறேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த திருவருட்செல்வர், அதுக்கப்புறம் வேற என்ன படம், திருமால் பெருமை, இந்த ரெண்டு படத்தை என்ன பண்ணிருங்க, சும்மா இருக்கும்போது ஃப்ரீயா இருக்கும்போது பாத்துருங்க. இல்ல எனக்கு இதெல்லாம் தெரியுங்கிறவங்க பார்க்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிருங்க. பெரியாழ்வார் நந்தவனத்துல துளசி பாத்தியில ஆடி திங்கள் பூர நட்சத்திரத்துல பூமகள் அம்சமாக அந்த பெண்ணை வந்து கண்டெடுத்திருக்கிறாரு. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைங்கொடி அப்படின்னு வைணவர்கள் சொல்லுவாங்க. கோதை அப்படிங்கிறது இவருடைய பெயர். மனப்பருவம் எய்தி பெருமாளையே மணக்கணும்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. சோ நாளும் பெருமாளுக்காக அந்த கட்டப்பட்ட மாலைய தந்தைக்கு தெரியாமல் கண்ணாடியில சூட்டி மகிழ்ந்து அதற்கு பின்பாக கலற்றி வைத்துடுறாரு. ஒரு நாள் இதை வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்ட தந்தை வந்துட்டு பெரியாழ்வார் பயங்கரமா அவரை வந்துட்டு திட்டி கடிகிறாரு. அப்படி கடிந்து கொள்ளக்கூடிய தருவாயில தான் சாத்திய மாலைய பெருமாளுக்கு போடுங்க, அவரு மறுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்ல இவ என்ன பண்றா, அது அந்த மாலை போட்ட உடனேயே அந்த பெருமாளினுடைய முகம் வந்து பொன்வண்ணமாக காட்சியளிக்கிறது. அன்று முதல் அந்த பெண்ணுக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி. ஏன்னா இவ சூடி கொடுத்த மாலைய வேண்டும். அந்த ஃபர்ஸ்ட் வந்துட்டு பெரியாழ்வார் வந்துட்டு ஒரு மாலையை தொடுத்து கொண்டுட்டு போய் பெரிய அபச்சாரம் நடந்துருச்சு மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு வேண்டி ஒரு மாலையை போடுவாங்க. ஆனா அந்த மாலை அருந்து கீழே விழுந்துரும். பெரியாழ்வாருக்கு ரொம்ப வருத்தம், இவ்வளோ அந்த பெண் அறியாத குழந்தை சிறு தவறு பண்ணிருச்சு, இதை உன்னால மன்னிக்க முடியாதா ஆண்டவனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுக்கும் பொழுது கனவுல வந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையவே நீ எனக்கு போட்டாதான் நான் ஏத்துப்பேன் பெருமாளே சொல்ல, இவரை கொண்டுட்டு போய் போட பொன்வண்ணமாக பெருமாள் காட்சியளிக்கிறார். அதுக்கப்புறம் தான் அன்று முதல் நீ சூடி கொடுத்த சுடற்கொடி, சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்னு சொல்லி அந்த கோதை அழைக்க முற்படுறா. அதுக்கப்புறம் ஆண்டவனே ஆண்ட காரணத்தினாலதான் அவளுக்கு பேர் என்னது, ஆண்டாள் அப்படின்னு. அவருடைய இயற்பெயர் என்னது, கோதை தான். சோ பாடியது திருப்பாவை. 30 பாடல்கள், ரொம்ப முக்கியம். திருவெம்பாவை சைவ சமயம், திருப்பாவை வைணவ சமயத்துல மார்கழி மாதம், இதோ மார்கழி மாதம் தொடங்க போகுது, கார்த்திகை முடிஞ்சு 30 நாளும் தினம்தோறும் இந்த பாடலை ஓதுவாங்க. பாவை நோன்பு பற்றியது மார்கழி திங்கள்ல வைகரையில வைணவர்களால் பாடப்படக்கூடியது நாச்சியார் திருமொழி. 10 பாடல்களை உடையது. 14 திருமொழிகள்னு சொல்லுவாங்க. இதுல மாயனை மணப்பதாகவும் கனவு கண்டு தோழி குறைக்கக்கூடிய பகுதிகள் நிறைய கொடுத்திருக்காங்க. அதுலதான் வந்துட்டு உங்களுக்கு வாரணமாயிரம் சூழ வளம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்று எதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். சோ தன்னுடைய கனவை என்ன பண்றாங்க, பல்வேறு விதமாக சொல்றாங்க. அதே மாதிரி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம், இந்த பாடல் வந்துட்டு ரொம்ப முக்கியமான பாடல். எல்லா வைணவ தலங்கள்லயுமே இந்த பாடல் வந்துட்டு பாடப்படும். மார்கழி திங்கள் இது திருப்பாவையினுடைய முதல் பாடல். இந்த பாடல் ரொம்ப முக்கியம். இது வேற எங்கனாவது இந்த பாடலை கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்
நீராட போதுவீர் போதுமெனவும் நீர்.
சினிமா பாட்டுல ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? மார்கழி திங்கள் அல்லவா,
சினிமா பாட்டு தான் மேம். பங்கவி தகுமோ
சங்கமம் சங்கமம் படத்துல.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சும் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிர் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் கொடுத்திருப்பாங்க.
பங்கமோ மதி கொஞ்சம் தான். கண்ணன்.
அந்த பாடலினுடைய முதல் ஸ்டான்ஸாவே இதை கொடுத்துட்டு தான் அடுத்ததே போடுவாங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான். அந்த வரி ரொம்ப முக்கியம். சோ பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் பாடுறாங்க.
மேம் மேம்
சொல்லுங்க மேம்.
எங்க ஏரியால எல்லாம் காலேஜ்ல பாவை விழானே இங்கிட்டு வைப்பாங்க மேம். அத பாவை விழான்னு தனியா வச்சு டிசம்பர்ல வைப்பாங்க.
ஆண்டாள் இருக்கு, ஆண்டாள் பிறந்த ஊர் இல்லையா, அதனால ஆண்டாள நினைவு கூறக்கூடிய விதமாக.
ஆமா
சூப்பர்.
ஆமா, பாவை விழான்னு ஒரு 3 டேஸ் வைப்பாங்க.
Okay okay. நீங்க எதுவும் பாசுரம் எல்லாம் பாட சொல்லுவாங்களா?
ஆமா மேம். பாசுரம் அதுக்கு ப்ரோகிராம் மாரி அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. அந்த பாசுரத்துக்கு ஏத்த மாரி டான்ஸ் பண்ணுவாங்க.
Okay, okay, okay.
Bharatanatyam நான் பரதநாட்டியம் வைப்பாங்க.
ஓ! Okay, okay, okay.
நல்லாருக்கும். ஆமா மேம்.
பரவால்ல.
மதுரை ஆதீனம், சுகி சிவம் எல்லாருமே வருவாங்க. விபிஎம் காலேஜ்ன்னு சொல்லிட்டு.
ஓ! பரவாயில்லையே!
ஆமா மேம்.
நினைவு கூரத்தக்கது. சோ இன்னமுமே நெறைய ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நெறைய இருக்கு. ஒரு சில பள்ளியில ஆங்கிலம் மட்டுமே பயன்படுத்த வேண்டும்னு சொல்லக்கூடிய ஒரு சில பள்ளியில, நான் பார்த்த வரைச்சுமே இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மோஸ்ட் ஆஃப் ஆங்கிலத்திற்கு மட்டுமே வந்துட்டு பிரிஃபரன்ஸ். தமிழுக்கு பெரும்பான்மையாக என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா பிரிஃபரன்ஸ் குடுக்க மாட்டாங்க. முன்னுரிமை குடுக்க மாட்டாங்க. தமிழ் டீச்சர் கூட இங்கிலீஷ்ல பேசினா சந்தோஷம்னு சொல்லுவாங்க. இப்ப நான் வேலை பார்த்த பள்ளிக்கூடத்துலலாம் தமிழ் டீச்சர் கூட இங்கிலீஷ்ல தான் பேசணும். அந்த அம்மா வேற எனக்கு முன்னாடி இருந்த ஒரு ஒரு அம்மா வந்துட்டு நல்லா பிராமின், சும்மா பயங்கரமா இங்கிலீஷும், தமிழும் இப்போ எந்த செய்யுள் எடுத்தாலும் சும்மா பாட்ட பாடி, பாடி, பாடியே மனசுல பதிய வச்சுருவாங்க. அவங்க பாடுற அளவுக்குலாம் நம்மளால பாடவே முடியாது. அது ஆனா அவங்க லெவலுக்கு நம்ம வரணுமேன்னு முயற்சி பண்ணி, பண்ணி, பண்ணி அவங்களுக்கு ஈக்குவலா கடைசி வரைச்சும் வர முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அளவுக்குலாம் நம்மளால கம்ப்ளீட்டா இங்கிலீஷ் பேசவே முடியாது. எந்த அளவுக்கு தமிழ் பேசுறோமோ அந்த அளவுக்கு இங்கிலீஷ் பேசுவாங்க. ஆனா நான் கேள்விப்பட்ட வரையில ஒரே ஒரு பள்ளியில மட்டும் தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களுடைய பள்ளியில இருக்கக்கூடிய அந்த கட்டிடங்கள் உட்பட அந்த block A block, C block, 10th, 12th அந்த மாதிரி நெறைய பேர்லாம் வச்சு குடுத்திருப்பாங்க. சோ நெறைய பேர்லாம் மாடர்னா வப்பாங்க. இப்பலாம் வந்துட்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்னா பெரும்பான்மையா அத தான் நம்ம லைக் பண்ணுவோம். அதுவுமே தமிழ் பெயர் படுத்தி நீங்க சொன்ன மாதிரி சுகி சிவம் உட்பட நெறைய நபர்கள கூட்டிட்டு வந்து விழாலாம் எடுக்கக்கூடிய பள்ளிக்கூடம்லாம் இருக்கு.
ம்.
இல்லையா? அதுவும் நமக்கு உட்பட்டதுதான்.
ஆமா.
சொல்லுங்க மேம்.
ஆ அது வந்துட்டு மேம் ஆ நல்லா இருக்கும் மேம்.
அந்த மாதிரி உங்க உங்களுடைய கல்லூரியில அந்த மாதிரி நடத்தியிருக்காங்கங்கிறது வந்துட்டு பெரிய விஷயம் தான்.
ம்.
பரவால்ல. குட்.
ஆமா.
இப்ப இருக்கிற இப்ப இருக்கக்கூடிய கல்லூரிகள்லாம் யார கூட்டு வராங்கன்னு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். இன்ஸ்டால யார் வந்துட்டு <laughs> ஏன் அவங்கள கூட்டு வராங்கன்னு நமக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. ஆனா கூட்டு வராங்க.
அந்த கோயம்புத்தூர் சைடு தான் மேம் ரொம்ப முக்காவாசி சினி ஃபீல்டுல உள்ளவங்கள தான் கூட்டு வராங்க.
சினி ஃபீல்டுல கூட்டு வரவங்கள கூட மன்னிச்சிடலாம் மேம்.
கோயம்புத்தூர் சைடு.
அவங்களுக்காகவே வந்துட்டு பிள்ளைங்க காசு கட்டுறவங்களா இருக்காங்க. அந்த காலேஜுக்குலாம் அட்மிஷன் இப்ப இங்க எங்க ஏரியாவுக்கு பக்கத்துல பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் இருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம்னு சொல்லலாம்.
ம், ம்.
அது அதுல போயிட்டு அட்மிஷன் போடணும்னாலே பிள்ளைங்க இன்ட்ரெஸ்டா போவாங்க. ஏன்டா போய் அங்க அட்மிஷன் போடுற அப்படின்னு கேட்டா, வாங்க மிஸ், அங்கதான் வந்துட்டு அது என்ன சொல்றது, நட்சத்திரா நடத்துவாங்க. நட்சத்திரானா என்னடா, வருஷம் வருஷம் வந்துட்டு 5 ஆக்ட்ரஸ், அதுக்கப்புறம் ஒரு சிங்கரு, அதுக்கப்புறம் ஒரு இந்த டிடி மாதிரியான ஒரு ஆங்கர், இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளையா ஒரு 5 பேர்த்த வந்து தேர்ந்தெடுத்து கூட்டிட்டு வருவாங்க. அதுக்காகவே அந்த 5 டேஸ்க்காகவே அந்த பிள்ளைங்க போயிட்டு, அது வந்துட்டு காலேஜ் பத்தி எல்லாம் அவங்க உள்ள சேரல. நட்சத்திராங்க.